சிங்கக்கொடி சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள்.
ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக நாங்கள் அனுஷ்டிப்பதற்கான பிரதான காரணம் இந்த ஒற்றையாட்சி முறை. இந்த ஒற்றையாட்சி முறைமையின் அடிப்படையில் தான் நம்முடைய காணிகள் அனைத்தும் பறிக்கப்படுகின்றன. எங்களுடைய அடையாளங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்றன. பௌத்த மதம் தமிழர் தாயகத்திலே வந்து கட்டி வீழ்த்தப்படுகின்றது. அதே போன்று நம்முடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் திட்டமிட்டு வந்து இல்லாமல் செய்து நம்முடைய தேசம் சிங்கள தேசமாக மாற்றி அமைக்கப்படுகின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை தொடர்ந்து இருக்கிற வரைக்கும், தமிழர் தேசம் அங்கீகரிக்காமல் இருக்கிற வரைக்கும் ஸ்ரீலங்காவுடைய இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் ஒரு கரிநாளாக தொடர்ந்தும் அனுஷ்டிப்போம்.
வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு. சர்வதேசமே.
சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த எழுபத்தேழு வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
காணாமல் ஆக்கப்பட்டோருடைய அமைப்புகள் இணைந்து இந்த தினத்தை கரிநாளாக அனுஷ்டிப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியை நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கிறதுக்கு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த தினத்தன்று நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும். ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறார்கள், ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை வந்து தமிழில் பாடினால் ஏதோ எங்களுக்கு ஒரு வெற்றி என்று. அது அப்படி அல்ல. ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதம் ஒற்றையாட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். அந்த வகையிலே அது சிங்களத்தில் பாடப்பட்டாலோ தமிழில் பாடப்பட்டாலோ அது அனைத்தும் வந்து எங்களுடைய அடிமைக்குரிய சின்னங்களாகத்தான் இருக்குமே தவிர, உண்மையிலே தமிழில் பாடுவது வந்து அது எங்களுடைய அடிமைத்தன்மையினுடைய மிக உச்சகட்டமாகத்தான் நாங்கள் பார்க்க வேணும். ஆகவே தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக வந்து நம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் இந்த விடயங்களிலே வந்து தெளிவாக இருக்க வேணும். தெளிவாக இருந்து சிங்கள தேசம் போடுகின்ற இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்கோ இல்லாட்டி அற்ப சொற்ப ஒரு சில நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு ஏதோ முன்னேற்றம் வருகின்றதென்று அடிப்படையிலே நாங்கள் சிந்திப்பதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற பொழுது ஸ்ரீலங்கா அரசு அதுக்கு அடிபணிஞ்சு அதை அங்கீகரித்து அதுக்குரிய அங்கீகாரத்தை ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற அஹ், சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற இடத்திலே தான் நாங்கள் சிங்கள தேசத்தோடு சேர்ந்து அஹ், பொதுவாக ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் அஹ், எங்களுடைய போராட்டம் தொடரும். இது தொடர்ந்தும் ஒரு கரிநாளாகவே அமையும்.
சிங்கக்கொடி, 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 சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி ஜோராசா கனகரஞ்சினி. இன்று இந்த இலங்கை அரசின் சுதந்திர தினத்தை ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி இந்த போராட்டத்தினை ஒரு கரிநாளாக உலகெங்கும் எடுத்து காட்டி எங்களுக்கு உண்மையான நீதியும் எங்களுக்குடைய அரசியல் விடயமாக நாங்கள் தாயகத்திலே எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையினை நான் சமர்ப்பிக்கின்றேன். வடக்கு கிழக்கு வளைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இலங்கை அரசுக்கு சுதந்திர நாள், தமிழர்களுக்கு கரி நாள். இலங்கை அரசின் சுதந்திரமான பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தமிழ் தேசத்தின் கரி நாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவின் வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்புக்கு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரை வார்த்த நாளே கரிநாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்கத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையினை தொடக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிட்ட இன கலவரமும் இன படுகொலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலைக்கழக கல்வி பெறுவதை தடுக்கப்பட்டது.
சர்வதேசமே எங்கே எங்கே? வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு. வெளியேறு, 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 வெளியேறு. அகற்று, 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 அகற்று. சட்டவிரோத கட்டடங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை.